நீ காதலிச்சது ஜீவாவதான்னு எனக்கு தெரியும் காவியா. இதெல்லாம் ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருந்தா நான் பார்த்தி ரம்யா கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன். தெரியாததுனாலதான் முட்டாள்தனமா என்னென்னமோ பண்ணிட்டேன். ஆனா நல்ல வேளை கடைசி நேரத்துல கடவுள் என் கண்ணை திறந்துட்டாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஜீவாவும் நானும் காதலிச்சது உங்களுக்கு தப்பா படலையா?
தப்பு செஞ்சது நாங்க தாமா. நீங்க எந்த தப்புமே பண்ணலையே. நீயும் ஜீவாவும் காதலிக்கிற விஷயம் தெரியாம நாங்க தான் உங்களை வற்புறுத்தி குடும்ப கௌரவத்துக்காக ஒன்ன பார்த்திக்கும் பிரியாவை ஜீவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இப்பதான் உணர்றேன். நாங்க பண்ண தப்புக்கு எல்லார் சார்பாவும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் காவியா, என்ன மன்னிச்சிரு.
பார்த்தி எப்போ அவரு உயிரை கொடுத்து என்ன காப்பாத்தினாரோ அப்பவே நான் பழசெல்லாம் மறந்துட்டேன் அத்தை. என் மனசு முழுக்க இருக்கிறது பார்த்தி மட்டும்தான். என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அவருக்காக மட்டுமே வாழணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இது போதும்மா, இது போதும். காவியா, நான் இன்னொன்னு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத.
என்ன அத்தை,
நீ ஜீவாவை காதலிச்ச விஷயம் பார்த்திக்கு இப்போதைக்கு தெரிய வேண்டாம்.
என்னத்த சொல்றீங்க? அப்போ இந்த விஷயத்த பார்த்திக்கு தெரியாம மறைக்க சொல்றீங்களா? இது அவரை ஏமாத்துற மாதிரி இருக்காதா?
இல்ல காவியா, நான் அவனை ஏமாத்தணுங்கிற அர்த்தத்துல சொல்லல. அதுக்கான சரியான நேரம் வரும்போது சொல்லிக்கலான்னு தான் சொல்றேன். நீ ஒண்ணு பார்த்திய பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கல. நாங்க தான் உன்னை கட்டாயப்படுத்தி பார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். தப்பெல்லாம் எங்களோடதுதாம்மா. உனக்கு எந்த குற்ற உணர்வும் இருக்க கூடாது. நாம நேரம் வரும்போது பார்த்தி கிட்ட கண்டிப்பா இத பத்தி பேசுவோம். அது வரைக்கும் இத பத்தி நீ அவங்கிட்ட பேச வேண்டாம். ப்ளீஸ் காவியா, நீ இத மட்டும் அத்தைக்காக செய்வியா? ஒருவேளை ஜீவாதான் நீ காதலிச்ச பையன் அவனுக்கு தெரிஞ்சாலும் அவன் ஒன்னும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டான். எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி அவரு தப்பா எடுத்துக்க மாட்டாருன்னு தான் எனக்கும் தோணுது. சரிங்க அத்தை, உங்க விருப்பப்படி நான் இதை அவர்கிட்ட சொல்லல. ஆனா அவருக்கா இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி நீங்களே இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடுங்க அத்தை.
சரியான நேரம் வரும்போது நானே அவன்கிட்ட சொல்றேன், சரியா? காவியா, நீ ரெஸ்ட் எடுமா, நாளைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்கு.
ஹே பிரியா, பூவெல்லாம் வேண்டாம்.
ஆ ஏய், மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்க போகுது, தலையில பூ வேண்டான்னு சொல்ற, காட்டு வச்சு விடுறேன்.
ஏ சரி இரு, சரி கொஞ்சமாவது வச்சு விட. இப்படி ஒரு கூட பூவை என் தலையில வைப்ப?
நிறைய இருக்கா?
கம்மி பண்ணு,
இவ்ளோ
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு.
இவ்ளோ இது ஓகேவா?
ம் ஓகே.
அச்சோ, வெக்கத்தை பாரு.
பிரியா, எல்லாரும் வந்துட்டாங்க.
அத்தை?
காவியாவை கூட்டிட்டு வந்தனா மெஹந்தி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் சரிங்க அத்தை, போலாம்.
ம்
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய பூசணிக்காயா வாங்கி உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும். சரி வா போலாம். உட்காரு காவியா, உட்காரு. பிரியா,
ஆ
காவியாவுக்கு ஆரத்தி எடுத்துட்டா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாம்.
ம்
சரி வா.
ஆ அக்கா, நீங்க மெஹந்தி போடுங்க, உட்காருங்க.
ம்
டேய், என்ன நிறுத்த சொன்ன? நல்ல விசேஷம் நடக்கிறப்போ அபசகுணமா பேசிட்டு இருக்க.
நீங்க பாட்டுக்கு யாரையும் கேட்காம அவங்க கையில மெஹந்தி போடுறீங்க.
டேய், நாங்க யார்கிட்டடா கேட்கணும்?
ஆ? அவனை கேட்கணும்.
எவனை கேட்கணும்?
என்ன கேட்கணும்? Very good.
ம்.
ம்
டேய், என்னடா காவியாவுக்கு ஏன்டா மெஹந்தி போடக்கூடாதுன்னு சொல்ற?
மா, நான் காவியாக்கு மெஹந்தி போடக்கூடாதுன்னு சொல்லமா, அத அந்த அக்கா போடக்கூடாதுன்னு தான் சொன்னேன்.
டேய், அவங்க மெஹந்தி போடாம வேற யாருடா போடுவா?
அட, நான் போடுறேம்மா. என்னப்பா?
நீயா?
அதாவது நான் கட்டிக்க போறவளுக்கு நான் தானே மெஹந்தி போடணும்.
டேய், உனக்கு கோடை ஒழுங்கா போட வராது, இதுல வேற கோண வச்சு மெஹந்தி போட போறியா?
மா, என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க. மா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாதுமா. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் வாய்ப்பழக்கம்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
டேய்,
டேய்,
அது நான் பழக்கண்டா.
பா, அந்த நாக்கு வாய்க்குள்ள தானே இருக்கு. பெரியவங்கன்னா கரெக்டாக தானே சொல்லுவாங்க. அது மாதிரி அப்படியே ஃப்ளோவில் கற்றுக்கிறது தானே.
சரி, நீ கத்துக்கறதுக்கு காவியா கைதான் கிடைச்சுதா?
ம்.
வேணும்னா உன் தம்பி ஜீவா கையில வேணா போடுறா.
மா, ஏமா என் கை நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன நக்கல் பண்றீங்களா? ஆ, பண்ணுங்க பண்ணுங்க. காவியா, இன்னைக்கு நான் தான் உனக்கு மெஹந்தி போட்டு விடுவேன்.
ஆ,
டேய் பார்த்தி, வேணாண்டா, சொன்னா கேளுடா.
அண்ணா சாரிம்மா, இந்த விஷயத்துல நான் என்னோட பேச்சே கேட்க போறதில்ல.
பரவாயில்ல அத்தை, என் கையில அவரே மெஹந்தி போட்டு விடட்டும்.
பாத்தீங்களா, காவியாவே என்னை மெஹந்தி போட்டு விட சொல்லிட்டா.
ம்
இனிமே யாரும் என்னை தடுக்கக்கூடாது. அக்கா, என் பொண்டாட்டிக்கு நானே மெஹந்தி போட்டு விடுறேன். நீங்க கோச்சிக்காம அந்த கோணை என்கிட்ட கொடுத்துட்டு இப்படி ஓரமாக வந்து நிற்கிறீங்களா? வாங்க, வந்து நில்லுங்க. வாங்க,
ஆ, okay sir.
Payment இருக்கு, don't worry. ஆ
டேய், நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அவ கையில விளையாடாதடா.
அத்த, காவ்யாவுக்கு மெஹந்தி போடணும்னு பார்த்தி ஆசைப்படுறாரு. போடட்டும் விடுங்க.
ம்
நான் சொல்றத சொல்லிட்டேன்பா. அப்புறம் இவ மெஹந்தி ஒழுங்கா போடலன்னு யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது.
அம்மா, சும்மா எல்லாரும் மிரட்டிட்டு இருக்காதீங்க. காவியா, நான் சூப்பராக மெஹந்தி போடுவேன், நீ பயப்படாம கை நீட்டி. ம்
டேய் டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
முறுக்கு புழியிறம்மா.
என்னது?
ஆ இல்லை, மெஹந்தி போடுறேன்.
டேய், இப்படியாடா போடுவாங்க?
ஃப்ரீயாக விடுங்கம்மா. என் பொண்டாட்டிக்கு நான் எப்படி வேணாலும் மெஹந்தி போடுவேன்.
காவியா, இன்னைக்கு உன் கை அவ்வளோதான்.
பரவாயில்ல அத்தை, விடுங்க. இவர் ஆசைக்கு இவரே மெஹந்தி போட்டு விடட்டும்.
என்ன?
ஆ, நான் வேணும்னா உங்களுக்கு மெஹந்தி போட்டு விடட்டா? ம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. போய் வேற வேலை இருந்தா பாருங்க.
ஐயே, ரொம்ப தான்.
மாமா,
ஆ,
உங்களுக்கு மெஹந்தி போட தெரியுமா?
ஹே ஹே, என்ன சக்தி, யாருகிட்ட போய் என்ன கேக்குற? அதெல்லாம் சூப்பரா போடுவேன்.
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, எனக்கும் போட்டு விடுறீங்களா?
என்ன சக்தி, இதெல்லாம் கேட்கலாமா? கண்டிப்பா. நீ கொடுத்து வச்சவ, உங்க அக்காவுக்கு தான் குடுப்பனையே இல்ல. நீ வா போலாம்.
ஆ சரி வா.
வா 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 வா.
ஒழுங்கா மெஹந்தி போட்டுருவானோ? நாம தான் தேவையில்லாம கெடுத்துட்டோமோ? திரும்ப போய் கேட்டா தப்பா நினைச்சுப்பான். கேட்கவே கூடாது. சரி, போய் கேட்டுருவோம்.
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்க?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
காட்டு, எல்லாத்தையும் காட்டு. பாருங்க. அந்த காட்ட காட்டு.
ம்.
ம்
டேய், இரு, என்னடா இது?
ம்,
என்னடா பண்ணி வச்சிருக்க? டேய், என்னடா இது? இஞ்சி தின்ன குரங்கு கோலம் போட்ட மாதிரி என்ன கன்றாவிடா இது?
ஒழுங்கா பாருங்கப்பா. உங்களுக்கு சுத்தமா ரசிக்கவே தெரியலப்பா. நான் போட்ட டிசைன் காவியாக்கு பிடிச்சிருக்கு.
டேய், பாவண்டா அந்த பொண்ணு. ஏதோ உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இது பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தலையாட்டிக்கிட்டே உட்காந்துருக்காடா. அதுக்காக நீ அவளை இப்படி டார்ச்சர் பண்றதெல்லாம் ரொம்ப தப்புடா மகனே.
இல்ல மாமா, நிஜமாவே எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு. பாருங்களேன், எவ்வளோ மாடர்னா இருக்கு.
ஆ.
பாத்தீங்களாங்க, பார்த்தி தப்பா போட்டா கூட அது நல்லா இருக்குன்னு அவனை விட்டு கொடுக்காம பேசுறா.
ஆஹா,
இந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆ, உங்களுக்கு மெஹந்திலாம் போட தெரியுமா?
யாம் அனைத்தும் அறிவோம்.
ம். மாமா சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு.
என் வாழ்க்கைய அந்த காவி அழிச்சிட்டான்ல, அவ வாழ்க்கைய நான் அழிக்காம விட மாட்டேன்.
மாமா சூப்பரா இருக்கு மாமா, நல்லா இருக்கு.
ஆ?
அக்கா நீயும் மாமா கிட்ட போட்டுக்கிறியா? மாமா thank you.
ம்,
மாமா, எனக்கும் போட்டு விடுங்க.
மாமாவா?
ஆமாக்கா, நானும் சக்தியும் ஃப்ரெண்ட்ஸு. அவளோட அக்கா நீங்க எனக்கு அக்கான்னும் போது அவளோட மாமா எனக்கு மாமா தானே?
வந்து உட்காருமா.
இந்தாங்க.
ஆ ஆ ரூபா, ஆ, உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
என்னையா?
ஆ ஆ உன்னதான். அங்க அங்க பாரு, தெரியலையா? யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
கொஞ்சம் இருங்க மாமா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஹே பார்வதி, என்ன இங்க வந்து தனியா உட்கார்ந்திருக்க?
அவங்க எல்லாரும் மெகந்தி போட்டுக்கிறத பார்த்து எனக்கும் ஆசை வந்துருச்சுங்க. அதான் ஒரு கோன் எடுத்துட்டு வந்து நானே எனக்கு மெஹந்தி போட்டுட்டு இருக்கேன்.
ம்.
பார்த்தி காவியாவை விட அவங்க சேர்றதுல நீங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க.
ஆமா பார்வதி, அவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒண்ணு சேருவாங்களான்னு நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ சம்மதிச்சத என்னால அந்த சந்தோஷம் இப்ப கூட என்னால அத வார்த்தையால சொல்ல முடியாது பார்வதி.
ஏங்க, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு தான் நினைச்சேன். ஆனா என்னமோ தெரியல, உங்ககிட்ட சொல்லாமலும் இருக்க முடியலங்க.
என்ன பீடிகை போட்டு பேசுற இப்போ? சொல்லு, என்ன விஷயம்?
காவியா கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை காதலிச்சான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
ஆனா அவ காதலிச்சது யாருன்னு யாருக்குமே தெரியாது. அது யாருன்னு எனக்கு தெரியுங்க.
யாரு பார்வதி? காவ்யா காதலிச்ச அந்த பையன் யாரு? அப்ப அதை சொல்லு.
காவியா காதலிச்சது வேற யாரையும் இல்லைங்க, நம்ம ஜீவாவை தான்.